ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சிவகங்கை பூங்கா தஞ்சாவூரில் இருக்குது. அதாவது ஒரு நைன்டீன் கிட்ஸோட ஒரு தீம் பார்க்குன்னு சொல்லலாம் சிவகங்கை பூங்காவை. கொஞ்ச நாள் வந்து ரெனோவேஷன் பார்த்தாங்க, அது க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ திருப்பி ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்கே தான் டிக்கெட் வாங்கணும். முன்னாடியுமே இங்கே தான் டிக்கெட் வாங்குற மாதிரி இருக்கும். பாரம்பரியம் மாறாமல் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஒர்க் நடந்துக்கிறதுனால என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம உள்ளே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரிய பார்க்காக தான் இருக்கும். கவர்மெண்ட் பார்க் தான், நல்லா பெரிய பார்க்காக தான் இருக்கும். முன்னாடி இந்த ரெண்டு பக்கமும் சிங்கம், இந்த பக்கம் சிங்கம், புலி அதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க, உள்ளே வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சாட்டர்டேங்கிறனால நல்ல இதாக தான் இருக்குது. இங்கே வந்து சிவகங்கை பூங்காவோட மேப் வச்சுருக்காங்க, எது எது எங்கெங்கே இருக்குது அப்படின்னு. இந்த சுற்றி பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதில் முன்னாடி ட்ரெயின் போகும். அதாவது ஒரிஜினல் ட்ரெயின் மாதிரியே தண்டவாளம் போட்டு அதில் ட்ரெயின் போகும். இப்போ அதை க்ளோஸ் பண்ணிட்டு சும்மா நார்மலாக எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் இருக்குல்ல, அது விட்டுருக்காங்க. இந்த இடத்துல தண்ணி ஊற்றி நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அதில் போட்டிங், சின்ன பிள்ளைங்க உள்ள போட்டிங் மட்டும் விட்டுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ டைனோசரு, இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கேம் வருது போல. இல்லை இன்னும் ரெடி ஆகலை. ஊஞ்சல் வருதுன்னு நினைக்கிறேன், ராட்டின மாதிரி. அங்கே வந்து கொலம்பஸ் அந்த போட் மாதிரி போகல, அது வருது போல். இது வந்து மாற்றுத்திறனாளிக்கான விளையாட்டு பற்றி போட்டிருக்காங்க. எல்லாரும் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஊஞ்சல், சுற்றி விளையாடுற கேமு. இந்த ட்ரெயின் சொன்னால ஃப்ரெண்ட்ஸ், எலக்ட்ரிக்கல் ட்ரெயினை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல். இது வந்து என்னென்னா புலன்சார் நடைபாதை. அதாவது சமவெளி மாதிரி இருக்கும், கல் இருக்கும், மணல் இருக்கும், எல்லாத்தையும் சுற்றி நடந்து வர மாதிரி. இது வந்து இப்போ புதுசாக தான் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடிலாம் இது கிடையாது, இது புதுசாக தான் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே குழந்தைகளுக்கு தாய்மார்கள் பால் ஊட்டும் மாதிரின்னு சொல்லி தனியாக ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஒரு ஸ்கூல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஸ்கூலு, சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு. ஆ இன்னொன்று சொல்ல மாட்டேன். இது முன்னாடியில் என்ன இருக்கும் அப்படின்னா சுற்றி வந்து விலங்குகள், பறவைகள்லாம் வச்சுருப்பாங்க. லவ் பேர்ட்ஸ் இருக்கும், பச்சை கிளி இருக்கும், முயல் இருக்கும், வெள்ளை எலி இருக்கும், நரி இருக்கும், மயில் இருக்கும், எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் திருப்பி வர்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஃபுல்லாக விளையாட்டுக்கு மட்டும்தான் இருக்குது, கொஞ்சம் கண்டு கழிக்கிறதுக்கு எதுவும் இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் வச்சா தான் நல்லாயிருக்கும்.
இது வந்து ரோப்பில் நம்ம கீழே ஜம்ப் பண்ணி நான் ஹைட்டுக்கு போய்ட்டோம்ல, அது வந்து வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஃப்ளெக்ஸ்லாம் இருக்குது, இந்த இடத்துல வைப்பாங்க போல ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக எக்கச்சக்கமாக பிள்ளைங்க தான், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு பிள்ளைங்க தான். ஏன்னா ஊஞ்சல் ராட்டினம் எக்கச்சக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உள்ள. அது மாதிரி இங்கே வந்து வாட்டர் கேம்லாம் இருக்கும். அந்த சறுக்கிட்டு வர்றது, அப்புறம் வந்து ரோப் காரு, கீழே குளம் இருக்கும், குளத்துக்கு மேலே ரோப் இருக்கும், மேலே போயிட்டு வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து முன்னாடியே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல ஒரு காந்தி சிலை ஒன்று இருக்கும், அது எங்கன்னு தெரியல. ஆ அங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது அதே இடத்துல தான் இருக்குது. அது கொஞ்சம் மாறி இருக்கனால நமக்கு எந்தெந்த இடம் என்னென்ன இருந்துச்சுன்னு தெரியல. அப்படியே போய்கிட்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ உள்ள மரங்கள்லாம் எதுவுமே வெட்டல ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வச்சு தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மரத்தில் என்னன்னா முன்னாடி நம்ம வந்து அதில் பேர் எழுதுவோம். பேர் எழுதுனா பேக் சைடு அப்படியே உப்பலாக வரும். அதை வந்து அந்த மரம்லாம் அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சேன். எல்லா மரத்துலையும் அந்த மாதிரி பேர் எழுதிருப்பாங்க. ஆனால் சில மரம் தான் பின்னாடி உப்பலாக இருக்கும். ஆனால் எல்லா மரத்துலையும் பேர் எழுதிருப்பாங்க கல்வெட்டு மாதிரி. அது நமக்கு முன்னாடி நல்லா பெருசாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கும். இப்போ எங்கே பார்த்தாலும் ஊஞ்சல் ராட்டனமாக இருக்கனால ஒரு ஒரு லெவலாகவே இல்லாமல் இருக்குது. பழைய மாதிரி வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா எப்பயுமே அப்கிரேட் ஆகிறப்ப கொஞ்சம் பெட்டராக இருக்கணும், பழசை விட சுருங்கிடக்கூடாது. எனக்கு என்னமோ இது வந்து சுருங்கின மாதிரி தான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அப்போலாம் தீம் பார்க்லாம் அவ்வளோ இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது வந்து ஒரு பெரிய லெவலாக தெரியும் நமக்கு. அறிவியல் பூங்கான்னு வச்சுருந்தாங்க. அதில் ஒட்டகம் இருக்கும், இந்த வாயில கத்துனா அந்த பக்கத்தில் சவுண்டு வரும். நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை, இப்போ எங்கிட்டு பார்த்தாலும் இந்த பிள்ளைங்க விளாட்றது அதுதான் இருக்குது. ஆனால் ரெடி பண்ணுவாங்க போல. இந்த அந்த கொலம்பஸ் ஃப்ரெண்ட்ஸ், கொலம்பஸ் என்னென்ன வருதுங்கிறதெல்லாம் இப்போயே வச்சுருக்காங்க. கொலம்பஸ் இங்கெல்லாம் முன்னாடி அதான் அந்த ஃபவுண்டன் மாதிரி வச்சுருப்பாங்க. எங்கிட்டு பார்த்தாலும் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இன்னும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஸ்விம்மிங் பூல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போதைக்கு ஓப்பன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம போய் போய் பார்ப்போம் ஃபுல்லாக ஸ்விம்மிங் பூலு, அந்த வாட்டர் கேம்ஸு அதெல்லாம் போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கார்னரில் தான் இருக்கும். நான் செக் பண்ணிவிட்டு போய் பார்த்துட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாக உங்களுக்கு வந்து அங்கங்கே ஸ்டாச்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கங்காரு இருக்குது,
ஏ பிள்ளை அந்த பக்கம் பார்த்துட்டே வருது பிள்ளை.
கொரிலா இருக்குது. இது வந்து அந்த சர்க்கையில் கொஞ்சம் ஏறி போய் ரெண்டு மூணு பக்கமாக போய் சறுக்கிற மாதிரி உள்ள சறுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆ அந்த அறிவியல் பூங்கா அந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அறிவியல் பூங்காவை காட்டுறேன் உங்களுக்கு. டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லாம் அப்பயும் இருக்கும், இப்பயுமே நிறையா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அங்கங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது, லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ஸ்க்கு தனியாக. இதில் வந்து சுற்றி ட்ரெயின் வரும். இப்போ ட்ரெயின் தான் இல்லை, எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் தான் இருக்குது.
இது வந்து அறிவியல் பூங்கா. அதாவது தஞ்சாவூர் நகராட்சியாக இருக்கப்ப அந்த இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தஞ்சாவூர் நகராட்சி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்கள். இது வந்து அறிவியல் பூங்கான்னு சொல்லுவாங்க. க்ளோஸ் ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தஞ்சாவூர் அப் மாநகராட்சி அப்படியே மாநகராட்சி அப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆக்குனாங்க, பதிமூணில் ஆக்குனாங்க. அதெல்லாம் அப்படியே இருக்குது. இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரோப் கார் உள்ளது குளம். பெரிய கோயிலேருந்து அந்த உள்ள மழை பெய்கிற தண்ணி எல்லாமே இங்கே வந்துடும். சுற்றி அகழி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கோயிலை சுற்றி அகழி இருக்கும். அதெல்லாம் போட்டிங் விட்டுருந்தாங்க, அதெல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. வெறும் குளம் மட்டும்தான் இருக்குது. நல்லா ஆழமான குளம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் இங்கெல்லாம் புல் போட்டிருக்காங்க போல். நம்ம நடக்கவே கூடாது, நம்ம ஏறிடுவோம், பிளாட்ஃபார்ம் ஏறிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளத்துக்கு பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அதுக்கு பக்கத்தில்
பார்த்துட்டு வரேன்.
அந்த குளத்துல ரோப் கார் உள்ள காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி பூங்காவாக இருக்கும். இந்த இடம் மட்டும்தான் பூங்கா, அதாவது இந்த பிள்ளைங்க விளாட்றது. பாக்கி எல்லாமே விலங்குகள் பறவைகளாக தான் வச்சுருந்தாங்க. இங்கே என்ன ஃப்ரெண்ட்ஸ் ரோப் கார் கிளம்பி போவோம். ரோப் கார் அப்படியே கிளம்பி அடைச்சிருக்காங்க. அங்கே தெரியும், கார்னரில் தெரியும். அப்படியே கிளம்பி அங்கே லாஸ்ட்டாக போகும். இது வந்து மாடு சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்விம்மிங் பூல் ஃப்ரெண்ட்ஸ், சில்ட்ரன்ஸுக்கும் இருக்கும், பெரியவங்களுக்கும் இருக்கும். இதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு கணக்காலம் மாதிரி சில்ட்ரன்ஸுக்கும் பெரியவங்களுக்கும் இருக்கும். இருபது நிமிஷம் டைமிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல தான் வந்து சாப்பிட்றது, ரெஸ்ட் எடுக்கிறது எல்லாமே இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பயங்கரமான காற்றா இருக்குது, சரியான காற்றா இருக்குது. இப்படியே போனோம் அப்படின்னா அந்த கார்னரில் ஒட்டகமும் மானும் இருக்கும். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டகம் மானு எதுவுமே இல்லை.
இது உள்ளே வந்து ஹோட்டல், கூல்ட்ரிங்க்ஸு, சாப்பாடு எல்லாமே இந்த இடத்துல கிடைக்கும். இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இருக்குது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சும்மா மினிமம் ஆனால் முன்னாடி நிறையா இருக்கும், ஐஸ்கிரீமு எக்கச்சக்கமாக இருக்கும். முதல்ல விடுறதா சொன்னாங்க அப்பயே, ஆனால் விடலை. அதுக்கு பதிலாக சும்மா சிலை மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ அது எங்கே இருக்குன்னு தெரியலை. இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் இது இருக்கும், மானும் ஒட்டகமும் எல்லாமே எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து கதை முற்றம்னு வச்சுருக்காங்க. தஞ்சாவூர் பற்றின ஸ்டாச்சு மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து அந்த வாட்டர் கேம்ஸு, சறுக்கை, சின்ன ஸ்விம்மிங் பூலு, அப்புறம் தண்ணி வாளியில் தண்ணி ஊற்றுறது எல்லாமே இதில் இருக்கும். ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே போக முடியாத மாதிரி இருக்குது. இப்போ இப்படியே இந்த பக்கமாக போகலாம். போனால் அந்த ரோப் காரோட இதை பார்க்கலாம். தான் இங்கிட்டு வந்தேன், ஆக்சுவலாக இல்லை, எல்லாம் பாலடைஞ்சு கிடக்கு. ஆனால் ரெடி பண்ணுவாங்க போல், ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. ஃப்ளெக்ஸ் வச்சுக்கலாம் ரெடி பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோயில் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரோப் கார் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டு திருப்பி இங்கேருந்து பிக்கப் எடுத்து அங்கே போய் இறக்கி விட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பூங்கா. முன்னாடி இது எப்படி இருந்துக்குன்னு பாருங்கன்னா, உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் திருப்பி அது மாதிரி எடுத்துருவாங்க, எப்படியும் ரிட்டன் எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் தஞ்சாவூரில் ஓப்பனாக இருக்கக்கூடிய மாலுக்கு போகலான்னு இருக்கோம். கொஞ்ச நேரம் ஃபேமிலி சைல்டு சில்ட்ரன்ஸோட போய் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மால் போகலான்னு இருக்கோம் friends. Thank you friends. Next வீடியோவில் சந்திப்போம்.